திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் அறுபத்தி இரண்டு. இன்னைக்கு என்ன பாடல் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். அறுபத்தி இரண்டு கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் அருளி செய்தது. ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை, அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலன் தன் அம் துழாய், மயில் ஏறும் ஐயன் காலுக்கு அணிகலன் வானோர் முடியும் கடம்பும், கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. அருமையான பாடல். இன்னைக்கு புதன்கிழமை வைகாசி விசாகத்தை மறந்தவங்கெல்லாம் வியாழக்கிழமையான இன்னைக்கும் ஒம்பது மணி வரையும் வைகாசி விசாகம் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது.
ஒன்பது மணி.
விரதம் இருக்க தவறினவங்கெல்லாம் இன்றைக்கி விரதம் கடைப்பிடிங்க, பூஜை பண்ணுங்க, முருகப்பெருமானை சென்று கோயிலில் சேவிங்க, அவனுடைய திருப்புகழையும் கந்தர் அலங்காரத்தையோ கந்தர் அனுபூதியோ விடாது கேளுங்க. கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றியை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை, அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன் அம்துழாய், மயில் ஏறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும், கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
சிவபெருமானுக்கு அணிகலனாக விளங்குவது வெண்மையான கபால மாலையாகும்.
கபால மாலையாகும்.
திருமாலுக்கு அணிகலனாக விளங்குவது குளிர்ந்த அழகிய துளசி மாலையாகும்.
குளிர்ந்த அழகிய
மயில் வாகனத்தின் மீது ஏறி வருகின்ற திருமுருகப் பெருமானின் திருவடிகளுக்கு அணிகலன்களாக விளங்குவது
திருவடி விளங்குவன விளங்குவன தேவர்கள்
தேவர்களின் மணிமுடிகளும் அவர்கள் சூட்டும் கடப்ப மலர் மாலைகளும் ஆகும். திருமுருகப் பெருமானின் திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்திற்கு அணிகலனாக விளங்குவன கடலும் சூரபன்மனும் மகாமேரு மலையும் ஆகும்.
சூரன் மகாமேரு
பார்த்தீங்களா, யாருக்கு என்ன அணிகலன்னு அழகாக சொல்லியிருக்கார். நம்ம அணிகலன்னா நம்ம போட்டுக்கிற நகை நட்டு ஆடை ஆபரணம் மாலை இதெல்லாம் அணிகலன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இதுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுவது திருநீர். திருநீரையும் அணிகலன்னு தான் சொல்லுவாங்க. தி திருநீர் இந்த எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆடையை அணிஞ்சிக்குங்க, நகையை போட்டுக்குங்க அப்படின்ற மாதிரி திருநீரை அணிங்க அப்படின்வாங்க. அப்போ அது என்ன அணிகலன் ஆகுது இல்லையா? அது மாதிரி அவருக்கு என்னென்ன அழகு இந்த அணிகலனால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன அழகுன்னுட்டு அருமையாக சொல்லியிருக்கார். சிவபெருமானுக்கு அணிகலனாக விளங்குவது வெண்மையான கபால மாலையாகும். திருமாலுக்கு அணிகலனாக விளங்குவது குளிர்ந்த அழகிய துளசி மாலையாகும். மயில் வாகனத்தின் மீது ஏறி வருகின்ற திருமுருகப் பெருமானின் திருவடிகளுக்கு, அவருடைய பாதத்துக்கு அணிகலனாக விளங்குவது
தேவர்களின் மணிமுடி
தேவர்களின் மணிமுடிகளும் அவர்கள் சூட்டும் கடப்ப மலர் மாலைகளும் ஆகும். திருமுருகப் பெருமானின் திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்திற்கு அணிகலனாக விளங்குவது கடலும் சூரபன்மனும் மகாமேரு மலையும் ஆகும். எப்படி பாருங்க, எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதுக்கு விளக்கமே தேவையில்லை, அழகான பாடல். ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலன் தன் அம்துழாய் மயில் ஏறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே.
கையில்
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அவங்களுடைய அணிகலன் எல்லாம் சொன்னாங்க. நம்மளோட அணிகலன் என்ன? திரு முருகப்பெருமானுடைய திருவடியும் இந்த திருநீரும் தான் நமக்கு அணிகலன்.
திருநீறு
அந்த முருகப்பெருமான் அவருடைய திருவடியை நம்மளோட தலை மீது வைக்கணும்னு வேண்டிக்கிங்க. அவருடைய விபூதியை திருநீரை அணிங்க. மனமாற முருகா அப்படின்னு சொல்லிட்டு பூசுங்க. நமக்கு அணிகலன் இதுதான். நாவுக்கு அணிகலன் நமச்சிவாயம்ன்ற மாதிரி இந்த நாவுக்கு அணிகலன் முருகா, நெற்றிக்கு அணிகலன் திருநீர். அவனுடைய திருவடியே நமக்கு பாதுகாப்பு அணிகலனாக அமையும்.
திருவடி
இதையெல்லாம் கேட்டு அனைவரும் இன்புற வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் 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 மயிலும்
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.